அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சிவபெருமானின் முக்கிய விரதமான சோமவார விரதம் கடைபிடிக்கும் முறை மற்றும் அதன் பலன்களை பற்றி பார்ப்போம். கார்த்திகை மாதத்தில் முக்கியமான விரதங்களில் கார்த்திகை மாத சோமவார விரதம் சிறப்பான விரதமாகும். கார்த்திகை மாதம் வரும் திங்கட்கிழமை சிவனுக்கு மிகவும் உகந்த நாளாகும். எனவே அன்றைய நாள் சோமவார விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. சோமவாரம் என்றால் திங்கட்கிழமை என்ற பொருள். சோமன் என்றால் பார்வதியோடு சேர்ந்திருக்கும் சிவபெருமான் என்று அர்த்தம். சந்திரனுக்கு சோமன் என்ற பெயரும் உண்டு. இதை முதல் முதலில் சந்திரன் மேற்கொண்டதாகவும் அதன் காரணமாகவே இதற்கு சோமவார விரதம் என்ற பெயர் வந்ததாகவும் சாத்திரங்கள் கூறுகின்றன. சிவபெருமானுக்குரிய விரதங்கள் எட்டு என்று கந்த புராணம் கூறுகின்றது. அவற்றில் ஒன்று கார்த்திகை சோமவார விரதம். இந்த விரதத்தை போன்ற வேற எந்த விரதத்திலும் சிவபெருமான் திருப்தி அடைய மாட்டார் என்பது ஐதீகம். சோமவார விரதத்தை கார்த்திகை மாதம் முதல் திங்கட்கிழமையில் தொடங்கி ஆண்டு முழுவதும் கடைபிடிக்கலாம். இதை தவிர சித்திரை, வைகாசி, ஆவணி, மார்கழி முதலான மாதங்களில் முதல் திங்கட்கிழமையில் தொடங்கலாம். ஒருமுறை தச்சனின் சாபத்தால் சந்திரன் கொடிய நோயால் துன்பப்பட்டான். தன் சாபம் நீங்கி நோய் குணமாக சந்திரன் கார்த்திகை மாதத்தின் அனைத்து திங்கட்கிழமையிலும் சிவபெருமானை நினைத்து விரதம் மேற்கொண்டதால் தான் அவனது விரதத்திற்கு மகிழ்ந்த சிவபெருமான் அவனுக்கு தச்சனின் சாபத்திலிருந்து விமோச்சனம் அளித்தார். சிவபெருமானின் அருளால் நோய் நீக்க பெற்றதுடன் நவகிரகங்களில் ஒருவனானார். சந்திரனின் பெயரால் தோன்றியதே சோமவாரம். அதாவது கார்த்திகை மாதத்தில் வரும் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஆகும். மற்றும் சந்திரன் சோமவார விரதத்தின் மகிமையால் எம்பெருமான் ஜடாமுடியில் இளம்பிறையாக அமரும் பாக்கியம் பெற்றார். இவ்வாறு சந்திரனை தனது முடியில் சூடி அருளிய சிவபெருமான் சந்திரசேகரர், சந்திரமௌலீஸ்வரர், சோமசுந்தரர், சோமநாதர், சசிதரர், சசிசேகரர் என்றெல்லாம் சிவபெருமானை அழைக்கிறோம். சோமவாரம் தோறும் பூஜை செய்து விரதம் இருப்பவர்களுக்கு நற்கதியை கொடுக்க வேண்டும் என்று சந்திரன் வேண்டுதலுக்கு இணங்க சிவபெருமான் அவ்வாறே அருளினார். பனிரெண்டு ஜோ ஜோதிலிங்கங்களுள் ஒன்று குஜராத் மாநிலத்தில் உள்ள சோமநாதம் என்ற இடத்தில் சந்திரன் சிவபெருமானுக்கு சோமவார விரதம் இருந்து அவர் ஜடாமுடியில் இளம்பிறையாக அமர்ந்தார் என்பது ஐதீகம். கார்த்திகை முதல் திங்கட்கிழமை தொடங்கி கடைசி திங்கட்கிழமை அன்று இந்த விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஆண் பெண் இருவரும் கடைபிடிக்கலாம். திங்கட்கிழமை விடிய காலையில் எழுந்து குடி குளித்து முடித்த பிறகு பெண்கள் வீட்டில் விளக்கேற்றி விரதத்தை தொடங்கி சிவபெருமானை வணங்கி சர்க்கரை பொங்கல், பாயாசம் போன்றவற்றை நெய்வேத்தியம் செய்து சுவாஷ்டம் சிவபுராணம் படிக்கலாம் மற்றும் சிவ அஷ்டோத்தரங்களையும் சொல்லலாம். பிறகு கோயிலுக்கு சென்று சிவனுக்கு வில்வத்தாலும் சக்திக்கு குங்குமத்தாலும் அர்ச்சனை செய்ய வேண்டும். அத்துடன் கோயிலுக்கு வரும் அன்பர்களுக்கு உங்களால் முடிந்ததை பிரசாதமாக கொடுக்கலாம். கோயில்களுக்கு வந்திருக்கும் ஒரு வயதான தம்பதியரை பார்வதி பரமேஸ்வரராக தியானித்து மஞ்சள் குங்குமம் தாம்பலம் கொடுத்து அவர்களை வணங்கி ஆசீர் பெறலாம். இந்த விரதம் மேற்கொள்பவர்கள் அன்றைய தினம் முழுவதும் உபவாசம் இருப்பதே நல்லது. வேலை மற்றும் தொழில் பார்ப்பவர்கள் மூன்று வேளையும் உப்பில்லாத உணவு சாப்பிடலாம் அல்லது பால் பழம் உண்ணலாம். பின்பு மாலையில் கோயில்களுக்கு சென்று சிவனுக்கு பால் அபிஷேகம் மற்றும் அர்ச்சனை செய்து வழிபடலாம். இந்த நாளில் ஒரு வேளையினும் உணவு அருந்தாமல் இருப்பதே நன்மை பயக்கும். சோமவார விரதத்தை மேற்கொள்ளும் திருமணமாகாத ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். திருமணமாகி பிரிந்து வாழும் தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ தொடங்குவார்கள். உடல் மற்றும் மன ஆரோக்கியம் பெறும். தாயாருக்கு ஏற்படும் உடல் பாதிப்புகளும் நீங்கும். கணவன் மனைவி இருவருமாக இந்த விரதத்தை மேற்கொண்டு வந்தால் வாழ்வில் அனைத்து வளங்களும் கிட்டும். அன்றைய தினம் முழுவதும் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை இடைவிடாது மனதிற்குள் உச்சரித்துக் கொண்டே இருந்தால் வாழ்வில் அனைத்து நலன்களும் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.